ராஜேஷ் தன் மனைவி, மகன் மற்றும் அம்மாவுடன் கோயில் சென்று இறைவனை வணங்கி சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு துறவி யாசகம் கேட்டார். ஆனால் ராஜேஷ் அதைக் கண்டு கொள்ளாமல் கடந்து சென்றான். சற்று நேரத்தில் அவர்கள் ஒரு குடிசை வீட்டைக் கடந்து சென்றனர். அந்தக் குடும்பமே இவர்களை ஏதோ ஒரு உதவி கேட்பது போல் பார்த்தார்கள். அவர்களையும் ராஜேஷ் கண்டு கொள்ளாமல் கடந்து சென்றான். இன்னும் சற்று தூரம் கடந்த பொழுது சாலையின் ஓரத்தில் ஒரு வயதான பெரியவர் இறந்து கிடப்பதை பார்த்தனர். அவருக்கு யாரும் துணையில்லை. அதையும் பார்த்து ராஜேஷ் கடந்து சென்றான். இதையெல்லாம் கவனித்த ராஜேஷின் அம்மா சற்று மனம் வருந்தினாள். அவள் ராஜேஷை பார்த்து, ராஜேஷ், நீ குடும்பத்தை நன்றாக கவனித்து உன் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறாய். ஆனால் உன் முக்கிய கடமைகளை மறந்துவிட்டாய் என்றாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை அம்மா என்றான் ராஜேஷ். ராஜேஷ், இல்லற வாழ்க்கை நடத்தும் நீ துறவிகளுக்கும் வறியவர்களுக்கும் மற்றும் ஆதரவின்றி இறப்பவர்களுக்கும் நீ என்றும் துணையாக இருக்க வேண்டும் என்றாள் அம்மா. சரி என்று சொன்ன ராஜேஷின் மனம் இப்பொழுது தெளிவு பெற்றது.